வணக்கம் நண்பர்களே. வாய்க்கோமாரி பாதிக்கப்பட்ட ஆடு இப்போ இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஆடு, மேய்ஞ்சு கொண்டிருக்க ஆடு. இப்போ வந்து கரெக்டாக வந்து ஒரு வாரம் அந்த ஆட்டுக்கு வந்து நோய் பாதிப்பு ஏற்பட்டு ஒரு வாரம் ஆகிவிட்டது. இன்றைக்கு தேதி ஒன்று, செவ்வாய்க்கிழமை, அதாவது போன திங்கக்கிழமை வாயில் வந்து கடுமையாக நுரை அடிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கம்பி கம்பியாக நீள நீளமாக அப்படியே அப்படியே வாயிலேருந்து கொட்டிக்கிட்டே இருந்துச்சு உமிழ் நீர். அந்தளவுக்கு கடுமையாக இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னா குடல் புண்ணு அதிகமாக வந்து குடல் வந்து அந்த கோமாரி நோய் தாக்கிறதுனால குடல் புண்ணாயிடுச்சுனாலே இந்த மாதிரி வாயில் உமிழ்நீர் அதிகமாக வரும். நான் வந்து முதல் நாள் வந்து என்னால் வைத்தியம் செய்ய முடியலை. ஏன்னா வந்து மற்ற ஆட்டுகளுக்கு இந்த கரைக்குட்டி போட போட்டுக்கிட்டு இருந்ததுனால மற்ற ஆட்டுகளுக்கு அந்த வைத்திய முறையை மேற்கொண்டதுனால முதல் நாளே இந்த ஆட்டுக்கு நான் வைத்தியம் செய்ய முடியலை. முதல் நாள் செய்யாதனால தான் இவ்வளோ நாட்களாக இருக்குது இந்த ஆடு மறுபடியும் சகச நிலைமைக்கு திரும்பி நல்லா மேய்கிறதுக்கு. இரண்டாம் நாள் தான் அந்த வைத்தியத்தை செய்ய நான் ஆரம்பித்தேன். அந்த கடந்த காணொலியில் கூட அந்த ஆட்டை நேரலையில் உங்களை காட்டியிருப்பேன், நேரலை காணொலியில் உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். அந்த அஞ்சரை பெட்டி வைத்தியம்னு சொல்லக்கூடிய அந்த ஏழு பொருள் தான். இரண்டாம் நாள் காலை மாலை தொடர்ச்சியாக அந்த மருத்துவத்தை செஞ்சேன். எப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு மில்லி அளவு மருந்து கலவை இருந்தது. அதாவது ஜீரகம், வெந்தயம், பூண்டு, மஞ்சள், மிளகு எல்லாமே ஒரு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு தேங்காய் ஒரு ஒரு முடி, அதாவது ஒரு ஒரு முடி தேங்காய்னா ஒரு சின்ன தேங்காய் முடி, ஒரு கைப்பிடி நாட்டு சர்க்கரை நல்லா அரைச்சி அம்மியில் தான் வச்சு அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருபது எம்எல் சிரஞ்சில் துவாரத்தை பெருசுப்படுத்தி அது வழியாக தான் மருந்தை கொடுத்தேன். ஏன்னா நம்ம கையில் உருட்டி போடையில் ஒழுங்காக வந்து அது சாப்பிடாது, நாக்கால் வெளியில் தள்ளிடும். அந்த இருபது எம்எல் சிரஞ்சால் மருந்துகளை போட்டுட்டு இடைப்பட்ட ஒரு இரண்டு தினங்கள் என்னால் சுத்தமாக மருத்துவம் செய்ய முடியல. ஏன்னா வெளியூர் பயணம் போயிட்டேன். திரும்பி வந்து அடுத்த நாள் காலை மாலை மறுநாள் காலை அப்படி தொடர்ச்சியாக செஞ்சேன். இப்போ நல்ல நிலைமைக்கு திரும்பிருச்சு. ஆடு மேய தயாராகிருச்சு, மேய்ச்சலுக்கு தயாராகிருச்சு. இனிமேல் ஒரு பிரச்சனையும் இல்லை. சில நண்பர்கள் உடனடியாக மருத்துவத்தை மேற்கொள்ளாமல் கொஞ்சம் காலதாமதப்படுத்துறதுனால வந்து சில ஆடுகளுக்கு இந்த குடல் அதிகமாக புண்ணு உள்ள ஆடு வந்து கழுத்தை வளைச்சிக்கிறோம். அந்த மாதிரி கழுத்தை வளைச்சிட்டாலே அந்த ஆடு வந்து நம்ம காப்பாற்ற முடியாது. அதனால் காலத்தோடு நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுடைய அனுபவத்தில் என்னென்ன மருத்துவம் செஞ்சீங்களோ அந்த மருத்துவத்தோடு இதையும் சேர்த்து நீங்கள் செய்யலாம். ஏன்னா அது வந்து மருந்துன்னு சொல்கிறத விட இது ஒரு உணவு தான், உணவே மருந்து அப்படிங்கிற அடிப்படையில் இது ஒரு சிறந்த மருந்து.
அந்த அஞ்சரைப்பெட்டி வைத்தியம்னு சொல்லக்கூடிய இந்த வாய்க்கோமாரிக்கு உள்ள மருத்துவம் மிக மிக அருமையாக கேட்குது. தலை சிறந்த மூலிகை மருத்துவ நிபுணர்கள் மூலமாக அவங்களுடைய சொல்கிறத கேட்டு உள்வாங்கி நான் செஞ்சுட்டு பல முறை இந்த மருத்துவத்தில் வெற்றி கண்டிருக்கேன். எந்த ஒரு ஆட்டையுமே வந்து.